அனுராதபுரம் சீப்புக்குளம பகுதியில் காட்டு யானை ஒன்றுக்கு தீ வைத்த சம்பவத்தில் கைதான சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் சீப்புக்குளம பகுதியில் காட்டு யானை கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மிகிந்தலை போலீசாரால் நேற்றைய தினம் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி எட்டு மற்றும் ஐம்பது வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர். சீப்புக்குளம பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு முன்பாக தீக்காயங்களோடு யானையொன்று விழுந்து கிடந்துள்ளது. குறித்த யானைக்கு வனவிலங்கு கால்நடை வைத்தியர்களால் சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் யானை உயிரிழந்துவிட்டது. கடந்த பதினான்காம் திகதி இரவு அம்போபோ என அழைக்கப்படும் குறித்த யானையை விரட்டுவதற்காக கிராம மக்கள் தீப்பந்தங்களை பயன்படுத்தியுள்ளனர். இதன்போது அங்கிருந்த ஒருவர் யானையின் உடலில் நேரடியாக தீ வைத்துள்ளதாகவும் இதனால் யானைக்கு கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டதாகவும் மிகிந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த யானையின் முன்கால்களில் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டதால் அது அசைவின்றி கிடந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே நேரம் வனவிலங்கு அதிகாரிகள் கூறுகையில், இந்த யானை கடந்த மூன்று மாதங்களாக நோய்வாய்ப்பட்டிருந்ததாகவும் அதற்கு தங்களால் அவ்வப்போது சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையிலேயே அந்த பகுதியைச் சேர்ந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யானை மீது நடத்தப்பட்ட தாக்குதலை காணொளியாக பதிவு செய்த ஒருவர் அதனை சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.